என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் சீதாராம் யெச்சூரியின் மறைவை ஒட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அம்பேத்கர் பேருந்து நிலையம் அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வாலாஜாபாத் பேரூர் செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார் தலைமையில் இந்நிகழ்வில் சார்லஸ், தயாளன், பாபு, நேரு, கார்த்தி, சபரி, மோகன், செல்வம், பழனி, சிவக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள விடுதியில் திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சக்தி ஆற்றலரசு தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அமைப்பு செயலாளர் திருமார்பன், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணைச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான பிரபாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் மகளிர் மாநாட்டில் திருச்சி மேற்கு மாவட்டத்தில் இருந்து திரளாக மக்கள் சென்று கலந்து கொள்வது என ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாவட்ட துணைச் செயலாளர் ஷாஜஹான், ஒன்றிய செயலாளர் சிறுத்தை குணா மற்றும் சுப்பிரமணி, செங்கதிர், செந்தில், வடிவேல், ராஜவேலு, ரவிவர்மா, பெல் தொழிற்சங்க விஜயபாலு, திலீபன், வேங்கை பெரியசாமி, வேலு, பிரகாஷ், ராகவன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் தருமபுரி மாவட்டம் கடத்தூர் ஒன்றியம் சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் பாலையா தலைமையில் நடைபெற்றது. இதில் தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் சாக்கன் சர்மா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாநாடு குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்.
இதனையடுத்து மாநாடு மேலிட பொறுப்பாளர்களாக மாநில அமைப்புச் செயலாளர் கோவேந்தன், இமயவர்மன், அசோகன், ஜெயந்தி நியமிக்கப்பட்டனர். இதில் அதியமான், கிருஷ்ணன், கேசவன், கோட்டை கலைவாணன், மின்னல் சக்தி, வினோத், மயில்வளவன், ஜெகநாதன், குமார் பிள்ளை, வழக்கறிஞர் தவமணி சாக்கம்மாள், மகாராணி, ஞானசுடர், பிருந்தா, குமார், பார்வதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விருதுநகர் மைய மாவட்ட செயற்குழு கூட்டம் சாத்தூர் ஆர் ஆர் நகர் தனியார் திருமண மண்டபத்தில் விருதுநகர் மைய மாவட்ட செயலாளர் சாத்தூர் சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர்கள் தமிழ்வாணன், அலங்கை செல்வ அரசு, பாண்டியம்மாள் ஆகியோர் கலந்து கொண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் காரியாப்பட்டி தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் இனியவன் தலைமையில் நடைபெற்றது. மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் சுப்புலட்சுமி, துணை செயலாளர் செல்வி, பனைக்குடி சாந்தா, அருப்புக்கோட்டை ராஜேஸ்வரி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மேலிட பொறுப்பாளர்கள் தேனி தமிழ்வாணன், வழக்கறிஞர் அலங்கை செல்வரசு, பாண்டியம்மாள் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினர். இக்கூட்டத்தில் வருகிற இருபதாம் தேதி மதுரையில் விசிகா தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தலைமையில் நடைபெறவுள்ள மண்டல செயற்குழு கூட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்வது என்றும், அக்டோபர் இரண்டாம் தேதி உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டில் விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தில் இருந்து அதிக அளவில் மகளிர்கள் கலந்து கொள்வது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மண்டல துணைச் செயலாளர் போத்திராஜன், சமூக நீதி பேரவை மாநில துணைச் செயலாளர் ஜோசப், மாவட்ட துணைச் செயலாளர் பனைக்குடி பாக்கியராஜ், மாவட்ட அமைப்பாளர் முத்துப்பாண்டி மாரிமுத்து, இன்னாசி, குருசாமி, அம்பேத், முடியம்மாள், ஜெயபாண்டி, முகிலன், ராமநாதன், முத்துமணி, பாப்பனன், காவியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்னை தம்புச்செட்டி தெருவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. துறைமுகம் சட்டமன்ற தொகுதி அறுபதாவது வட்டம் சார்பாக ராஜி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மத்திய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் இளங்கோ முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் முனைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் விடுதலை இயக்க மாநாட்டை அறிவித்திருக்கிறார்கள். அந்த மாநாடு தொடர்பான பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு பொதுக்கூட்டங்களும் ஒருங்கிணைக்கப்பட்டு நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு மைய சென்னை மேற்கு மைய சென்னை வடக்கு மாவட்டத்தில் அறுபதாவது வட்டத்தில் தோழர் ராஜி தலைமையில் மாவட்ட செயலாளர் தோழர் சேத்துப்பட்டு இளங்கோ அவர்கள் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றிருக்கிறது. இதில் கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் மண்டல செயலாளர் ரூதர் கார்த்தி, மண்டல துணை செயலாளர் ராவண சங்கு, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட அமை மாவட்ட செயலாளர் தமிழரசி, செந்தமிழ் செல்வி, சேப்பாக்கம் தொகுதி செயலாளர் வெங்கடேசன் உள்ளிட்ட பல்வேறு தோழர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான பிரச்சாரத்தை மக்களிடையே முன்னெடுத்ததோடு மட்டுமல்லாமல் தலைவர் எழுச்சி தமிழர் பிறந்த நாளை முன்னிட்டு மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. சிறப்பாக ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த கூட்டம் பிரச்சாரத்தை சென்னையிலே முதன் முதலிலே துவக்கி வைக்கப்பட்ட ஒரு கூட்டமாகவும் நடைபெற்றது.
அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த கருத்தரங்கம் தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் சார்பில் பூதலூர் ஒன்றியம் செங்கிப்பட்டியில் நடைபெற்றது. மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்ற கருத்தரங்கில் மாநாட்டின் நோக்கம் குறித்து நில உரிமை மீட்பு இயக்க மாநில துணைச் செயலாளர் வீரன் வெற்றிவேந்தன் விளக்க உரையாற்றினார். இதில் கள்ளக்குறிச்சியில் நடைபெறவுள்ள மகளிர் மாநாட்டிற்கு தஞ்சை மேற்கு மாவட்டம் சார்பில் ஆயிரம் மகளிரை அழைத்துச் செல்வது என்றும், மேற்கு மாவட்டம் முழுமைக்கும் முகாமில் உள்ள இடங்கள் மட்டுமின்றி இல்லாத பகுதிகளிலும் துண்டு பிரசுரங்கள் வழங்கி மாநாட்டின் நோக்கம் குறித்து எடுத்துரைக்க வேண்டும் என்றும் ஆலோசிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாநாட்டு மேலிட பொறுப்பாளர் வழக்கறிஞர் விவேகானந்தன் பாரத், கல்வி குழும தாளாளர் புனிதா கணேசன், சிறப்பாசிரியர் ஜென்னி மார்க்ஸ், பட்டுக்கோட்டை தொகுதி செயலாளர் சக்கரவர்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் பூதலூர் பகுதி செந்தில் சிலம்பரசன், இளங்கோ, ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தலைவர் எழுச்சி தமிழர் தலைவர் thirumavalavan அவர்கள் வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டையிலே மாபெரும் மாநாடை ஒன்று அறிவித்திருக்கிறார்கள். மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு என்கின்ற பெயரில் தமிழகமே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு இந்த மாநா மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தஞ்சை மேற்கு மாவட்டத்தின் சார்பிலே மாவட்ட செயலாளர் தமிழன் அவர்களுடைய தலைமையிலே இந்த மாநாட்டிற்கான முன்னோட்டமாக கருத்தரங்கம் ஒன்று நடைபெற்று வெற்றிகரமாக இன்றைக்கு நடந்தேறி இருக்கிறது.
அதன் ஒரு பகுதியாக வருகின்ற டெல்டா மாவட்டத்திலே திருவாரூரிலே நாளைய மறுநாள் பதினைந்தாம் தேதி எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் நேரடியாக வருகை தந்து தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால் ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரு மண்டலம் கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு அனைவரும் வருக வருக என்று இந்த கருத்தரங்கத்தின் சார்பிலே நாங்கள் வரவேற்கிறோம். தமிழகத்திலே தமிழக அரசு படிப்படியாக டாஸ்மார்க் நிறுவனத்து டாஸ்மார்க் கடைகளை படிப்படியாக குறைக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதனை தஞ்சை மேற்கு மாவட்டம் வரவேற்கிறது. அதுபோல இன்றைய தினம் சிபிஎம் கட்சியினுடைய மாநில தலைவர், சிறந்த ஆளுமை சீதாராம் யெச்சூரி அவர்களுடைய மரணத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேற்கு மாவட்டம், தஞ்சை மேற்கு மாவட்டம் ஆழ்ந்த இரங்கலையும் வீர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு இன்றைக்கு கட்சியின் சார்பிலே ஒரு இரங்கல் கூட்டத்தை வெளியே நடத்தியிருக்கிறோம்.
அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு மாநாட்டிற்கான ஆயத்தப் பணிகளை மேற்கொள்வது குறித்த ஆலோசனைக் கூட்டம் கடலூர் மாவட்டம் மேல்பட்டம்பாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அறிவுடை நம்பி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் புதுவை பாவாணன் பங்கேற்று பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் மாநாட்டிற்கு நிதி வழங்குவது, கடலூர் வடக்கு மாவட்டத்தில் இருந்து பத்தாயிரம் பெண்களை திரட்டி மாநாட்டிற்கு அழைத்துச் செல்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் கட்சி நிர்வாகிகள் பரசு முருகையன், கவிஞர் வெண்ணிலவன், ஒன்றிய செயலாளர்கள் அருள்செல்வம், கலியபெருமாள், உத்தமன், சுபாஷ், கலைஞர் கலியமூர்த்தி, வாசன், நகர செயலாளர்கள் புலிக்கொடியன், திருமாறன், கிருஷ்ணராஜ், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் சரண்யா, சுசி, ஷர்மிளா, சந்தியா, சத்யா, திவ்யா, சௌந்தர்யா, தன்வந்தினி, இன்பஒளி, கௌசல்யா, பரிமளா, குமாரி, கயல்விழி, பிருந்தா, மாநில நிர்வாகிகள் ஓவியர் ஜெயசீலன், வழக்கறிஞர் குருமூர்த்தி, குணத்தொகையன், புரட்சி வேந்தன், கோபால், பாலகிருஷ்ணன், ராஜீவ், முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன் குடும்பத்தினருக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ராசிபுரம் காவலிய ஆய்வாளர் செல்வராஜிடம் புகார் மனு அளித்தனர். இந்நிகழ்வில் நகர செயலாளர் சுகவிளவன் பிரபு, ஒன்றிய செயலாளர்கள் கோபி, அருணாச்சலம், நகர்மன்ற உறுப்பினர் பழனிசாமி, வழக்கறிஞர் ராகோதர பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பதினைந்து நாட்களாகவே தலைவர் அவர்களை, எங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் thirumavalavan அவர்களை தொடர்ச்சியாக ஆதித்தமிழர் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, தமிழ் புலிகள் கட்சி, புரட்சி புலி கட்சி, அப்புறம் மதுரை சேர்ந்த யாரோ ஒரு நபர் நாகராசன் என்பவர் போ போன்றவர்களெல்லாம் தலைவரை கடு விமர்சையாக அவன் இவன் என்று கொடும்பாவி அரிப்பதும், தலைவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணுவதும், கை நாக திருவள்ளுவன் போன்றவர்களெல்லாம் ச ராசிபுரத்தில் தலைவருக்கு எதிராக பேட்டி கொடுப்பதும் கேள்விப்பட்ட நான் நேற்று ஒரு காணொலி ஒன்று செய்து போட்டிருந்தேன். அந்த காணொலியில் எங்கள் தலைவரையும் எங்களையும் விமர்சித்தால் நாங்கள் ராசிபுரம் நகரில் அரசியல் செய்ய அனுமதிக்க மாட்டோம் என்று ஒரு காணொலி போட்டிருந்தேன். அதைத் தொடர்ந்து வினோத் என்பவரும், ஜக்கியன் கட்சி சேர்ந்த கோபி ராவணன் என்பவரும், ஆதித்தமிழர் மணிமாறன், அப்புறம் நாகராசன் கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் எங்களுக்கு சரவணன் என்பவர்களும் எங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. கடந்த முப்பத்தைந்து ஆண்டு காலமாக விடுதலை சிறுத்தை கட்சி அருந்ததியர் மக்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கும் ஆதி தமிழர்களுக்கும் ஆதித்தமிழர் மக்களுக்கும் சேர்ந்துதான் எங்கள் எழுச்சி தமிழர்கள் போராடினார்கள். அதற்காக நாங்கள் ஒருபோதும் அஞ்ச மாட்டோம். இந்த மக்களை அந்நிய அருந்ததியர் மக்களை எங்களிடம் அந்நியப்படுத்துவதற்காக திட்டமிட்ட இந்த மேற்கண்ட ஜக்கியன், நாகை திருவள்ளுவன், ஆதித்தமிழர் பேரவை, நாகராசன் போன்றவர்கள் திட்டமிட்டு இந்த அருந்ததியர் மக்களையும் விசிகாவையும் பிரிப்பதற்கு திட்டமிட்டு செயல்படுகிறார் என்பது உங்கள்கிட்ட சொல்கிறோம். இந்த யாரும் அருந்ததியர் மக்களை இதை நம்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ என்ன எதுக்கோசரம் இங்கே வந்திருக்கீங்க, என்ன?
அதாவது இந்த வினோத் சேகுவாரா, ஜக்கியன், ராவணன் கோபி, சரவணன், திருவண்ணாமலை சேர்ந்த துரை, அப்புறம் நாமக்கல் திருச்செங்கோடு சேர்ந்த சரவணன் போன்றவர்களெல்லாம் என்னையும் என் குடும்பத்தாரையும் கொலை செய்து விடுவதாகவும், மேலும் என்னுடன் இருக்கின்ற நபர்கள் அத்தனை பேரையும் கொலை செய்து விடுவதாகவும், பெட்ரோல் குண்டு போன்றவை வீசுவதாகவும் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதை தொடர்ந்து நான் ராசிபுரம் காவல் நிலையத்தில் வந்து புகார் மனுவாக கொடுத்துருக்கேன்.
இந்திய அரசமைப்பு சட்டப்பிரிவு சிக்ஸ்டீன் போர் ஏ பயன்படுத்தி எஸ்சி எஸ்டி வகுப்பினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு அளிக்க தமிழ்நாடு அரசு தனிச்சட்டம் இயற்ற வலியுறுத்தி சேலம் கோட்டை மைதானம் அருகே அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செய்தி தொடர்பாளர் கு கா பாவாளன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேரவை மாநில துணைத் தலைவர் முருகையன், பூமிராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர் கலைவாணன், மண்டல செயலாளர் இமயவர்மன், மண்டல துணைச் செயலாளர் நாராயணன், முன்னாள் மண்டல செயலாளர் நாவரசன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகில் உள்ள குமராட்சியில் நடைபெற்றது. மகளிர் அணி மாவட்ட துணைச் செயலாளர் கனிமொழி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் மணவாளன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணைச் செயலாளர் ராஜலட்சுமி, தொகுதி செயலாளர் வெற்றிவேந்தன், மாவட்ட செயலாளர் அமுதமொழி, ஒன்றிய செயலாளர் தென்னவன், பாலு, ராஜா, மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட பொறுப்பாளர்கள் அராஃபத், பூசமணி, மகளிர் விடுதலை இயக்கத்தின் முகாம் அமைப்பாளர் கலைச்செல்வி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் தருமபுரி மைய மாவட்ட சார்பில் அதியமான் அரண்மனையில் மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில அமைப்பு செயலாளர் கோவேந்தன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் மாநாடு மேலிட பொறுப்பாளர்களான இமயவர்மன், அசோகன், ஜெயந்தி மற்றும் முன்னாள் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜானகிராமன், அரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் மூவேந்தன், மின்னல் சக்தி, கிழக்கு ஒன்றிய செயலாளர் குமரன், மேற்கு ஒன்றிய செயலாளர் துணைச் செயலாளர் முருகன், நியூ ரவி, சந்தானமூர்த்தி, நகர துணைச் செயலாளர் பாண்டி, நகர பொருளாளர் புலிப்பாண்டி, ஆட்டோ கிருஷ்ணன், அம்பேத் வளவன், கில்லி வளவன், சிறுத்தை சபரி, நல்லை சீனி, சிறுத்தை கார்த்திக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பதவி உயர்வில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு அளிக்க தமிழ்நாடு அரசு தடைச்சட்டம் இயற்ற வேண்டும் உள்ளிட்ட ஐந்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசு ஊழியர்கள் ஐக்கிய பேரவையின் சார்பில் திருச்சி ஜங்ஷன் காதி கிராப்ட் அருகே மாவட்ட பேரவை செயலாளர் அண்ணாதுரை தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் திருமார்பன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் மாவட்ட செயலாளர்கள் ரவிக்குமார், ஜெய்சங்கர், செந்தில்குமார், பாக்யராஜ், மாநில துணைச் செயலாளர்கள் பழனிவேல், ராஜா, செல்வகுமார் மற்றும் திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழ்நாதன், திருச்சி மாவட்ட செயலாளர்கள் கனியமுதன், முசிறி வழக்கறிஞர் கலைச்செல்வன், பொறியாளர் அணி மாநில துணைச் செயலாளர் சந்திரசேகரன், பெல் தொழிற்சங்க பொதுச் செயலாளர் விஜயபாலு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பதவி உயர்வில் இடஒதுக்கீடை இந்திய அரசியலமைப்பு சட்டம் பதினாறு நாலு ஏயின் படி சட்டமன்றத்திலே சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை. இரண்டாவதாக, அரசு ஏற்கனவே அறிவித்துள்ள பதினோராயிரம் காலி பணியிடங்களை பின்னடைவு எஸ்சி எஸ்டி இனத்தவருக்கான காலி பணியிடங்களை பின்னடைவு காலி பணியிடங்களை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். மூன்றாவதாக மூன்றாவது கோரிக்கையாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தை கைவிட வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் இந்த நேரத்தில் மூன்றாவது கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். நான்காவதாக, உள்ளாட்சி அமைப்புகளை மேம்படுத்துகின்றோம் என்ற பெயரில் ஏற்கனவே துப்புரவு பணியாளர்களாக இருந்தவர்களை நீக்கிவிட்டு தமிழக அரசு தனியார் முகமை மூலமாக அவர்களை தேர்வு செய்து அவுட்சோர்சிங் முறையிலே அந்த பணிக்கு நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஆணையாளர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டை நடைமுறைப்படுத்தக்கூடாது. அந்த நடை அதை ரத்து செய்துவிட்டு மீண்டும் பழைய முறையாக அந்த துப்புரவு பணியினை அரசு ஊழியர்களாக அவர்களை அரசே தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நான்காவது கோரிக்கையை வைக்கின்றோம். ஐந்தாவது கோரிக்கையாக, அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை தலைவர் எழுச்சி தமிழர்களை காப்பாளர்களாக கொண்டு பல்வேறு அரசு ஊழியர்களுடைய பணி பாதுகாப்பாகவும் சமூக பணியிலையும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த அமைப்புக்கு மாநில அரசு அங்கீகாரம் வழங்க வேண்டும். அது அலுவல் அந்த அமைப்பிற்கு பேரவைக்கு மாநில த தலைமையிலே தலைமையில் ஒரு அலுவலகம் வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் தமிழக அரசுக்கு முன்வைத்து எங்களுக்கு இந்த மூன்றாம் கட்ட போராட்டத்தை இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெரம்பலூர் மேற்கு மாவட்ட நிர்வாக குழு கூட்டம் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் வேப்பந்தட்டை கிழக்கு ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர் ரேணுகா வேல்முருகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் செல்லம், மணிமேகலை, அபிராமி, மேரி டயானா, செல்வாம்பாள் செல்லம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் அனைத்து பகுதிகளுக்கும் புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டனர். இந்த கூட்டத்தில் அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு பெரம்பலூர் மேற்கு மாவட்டத்தில் இருந்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்களை ஒருங்கிணைத்து மாநாட்டிற்கு அழைத்துச் செல்வது என்றும், வரும் பத்தொன்பதாம் தேதி எழுச்சி தமிழரின் தலைமையில் திருச்சியில் நடைபெறவுள்ள மத்திய மண்டல செயற்குழுவில் திரளாக கலந்து கொள்வது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
எதிர்வருகின்ற ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி எழுச்சி தமிழர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை உண்டாக்கி இருக்கின்ற மது மகளிர் மதுவிலக்கு மாநில மாநாட்டிற்கு ஆயத்தம் செய்யும் விதமாக இன்று பெரம்பலூர் மேற்கு மாவட்டத்தில் மேற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட வேப்பந்தட்டை கிழக்கு, வேப்பந்தட்டை மேற்கு, பெரம்பலூர் மேற்கு, பெரம்பலூர் கிழக்கு, பெரம்பலூர் நகரம் ஆகிய பகுதிகளுக்கு மகளிர் ஒன்றிய அமைப்பாளர்களையும் ஒன்றிய துணை அமைப்பாளர்களையும் பெரம்பலூர் மாவட்டத்திற்கு புதிதாக மறுசீரமைப்பு செய்யப்பட்டு மாவட்ட அமைப்பாளர் மற்றும் மாவட்ட துணை அமைப்பாளர்களை தேர்ந்தெடுத்து தேர்வு செய்து இன்றைக்கு மாவட்ட நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தின் வாயிலாக வருகிற ரெண்டாம் தேதி நடைபெறும் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி நடைபெறும் மாநில மகளிர் மாநாட்டிற்கு, மது ஒழிப்பு மாநாட்டிற்கு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மகளிரை திரட்டி கொண்டு செல்வது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மண்டல செயற்குழு வருகிற பத்தொன்பதாம் தேதி தலைவர் தலைமையில் திருச்சியில் நடைபெறும் மண்டல செயற்குழுவிற்கு புதிய மகளிர் நிர்வாகிகளை அழைத்துச் செல்வதென்றும், மாவட்ட செயற்குழு வருகிற பதினேழாம் தேதி நடத்துவதென்றும் இந்த மாவட்ட நிர்வாக கூட்டத்தின் மூலமாக முடிவு செய்து தீர்மானித்துள்ளோம். இந்த நிர்வாக குழுவில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட மகளிர் அணியைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அவர்களுக்கு புதிதாக பொறுப்பேற்ற மகளிர் அணியினருக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டிற்கு அனுமதி கேட்டும் பாதுகாப்பு வழங்கக் கோரியும் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜத் சதுர்வேதியின் தலைவரின் தனிச் செயலாளர் மு. தயாளன் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன், கிழக்கு மாவட்ட செயலாளர் சேந்தநாடு அறிவுக்கரசு, வடக்கு மாவட்ட செயலாளர் வேல் பழனியம்மாள், முன்னாள் மாவட்ட செயலாளர் தனபால், கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திராவிடமணி, மாவட்ட துணைச் செயலாளர் ராமமூர்த்தி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் கனக அம்பேத், நகர செயலாளர் பச்சாப்பிள்ளை, ஒன்றிய செயலாளர்கள் சுந்தர்ராஜ், சிந்தனை விளவன் மற்றும் மஞ்சுநாதன், பெரியார், சசி, தலித், ஏழுமலை உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.